மீண்டும் மீண்டுமாக கனமழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாக தமிழகத்தில் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே பொங்கல் விடுமுறை பொறுத்தவரை ஜனவரி 14ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை கொடுத்த நிலையில் இப்போ கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்படுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ல தெரியப்படுத்திருந்தீங்க. அதற்கும் வாய்ப்புகள் காத்துக்கிட்டு இருக்குங்க. வரக்கூடிய ஜனவரி 10 மற்றும் 11ஆம் தேதிகளில் ஒரு சில மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு விடுமுறை கொடுக்கும் அளவிற்கு கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகாலையிலேயே தொடங்கிவிடும். அதிகாலை நேரங்களில் பள்ளிகளுக்கு போகக்கூடாத அளவுக்கு மழை பொழிவுகளும் இந்த வரக்கூடிய நாட்கள்ல காத்திருக்கு அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பா சொல்லிடுறோம். ஏன்னா சில மாவட்டத்துல கனமழை, சில மாவட்டங்கள்ல மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி எங்கெங்க மழை வரப்போகுது, பள்ளிகளுக்கெல்லாம் விடுமுறை கொடுக்கிற அளவுக்கு அப்படி ஒரு மழை பொழிவா, ஒரு மிக கனமழை வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரும். நேற்று மாலை நேரங்களில் உங்களுக்கு ஏற்கனவே இதை பத்தின தகவல் உங்களுக்கு நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம், மழை பொழிவு நிச்சயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வானிலை அறிக்கையில் எந்தெந்த மாவட்டங்கள் அந்த கன முதல் மிக கனமழை வந்து வரக்கூடிய 10 மற்றும் 11ஆம் தேதிகளில் பெறப்போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வசமாக சிக்கியிருக்கு தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும். இந்த அடுத்து வரக்கூடிய கனமழையில் மிக தீவிர மழை பொழிவாக அது வந்து பதிவாகும். மிக கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. ரெட் அலர்ட் கொடுக்கப்படுமாங்கிறத வரக்கூடிய நாட்கள்ல சொல்றோம். ஏன்னா தற்போதைக்கு வந்து ஆரஞ்சு நிற எச்சரிக்கை வரைக்கும் கொடுக்கப்படலாம். அதாவது மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு நிற எச்சரிக்கை வரைக்கும் கொடுக்கப்படலாம். ரெட் அலர்ட்டுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு நம்ம சொல்றோம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. நிச்சயமா நமக்கு வந்து கனமழை பொறுத்தவரை தீவிரமாக தமிழகத்தில் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து வரக்கூடிய ஜனவரி 10 மற்றும் 11 ஆகிய தேதிகளில் 20 மாவட்டங்களில் கடுமையான கனமழையும் 9 மாவட்டங்களில் கனமுதல் மிக கனமழையும் பதிவாக போகிறதுங்க. ஆகவே நம்ம தமிழ்நாடு முழுவதுமாக பல இடங்களிலும் இடைவிடாத மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக இருக்கும். சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா பகுதிகளுக்குமே மழை இருக்கு. அதுல குறிப்பா மிக கனமழையானது டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் தான் சற்று அதிகமாக இருக்கக்கூடும். ஆகவே இந்த கன முதல் மிக கனமழை டேட் நோட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறோம். 10 மற்றும் 11ஆம் தேதிகளில் தான் இந்த மழை வாய்ப்புகள், மழை தீவிரங்கள் அதிகமாக இருக்கும். அதுக்கு முன்னாடியே மழை எதிர்பார்த்துடாதீங்க, மழை வராது. ஏன்னா ஜனவரி 9ஆம் தேதி வரைக்கும் மழை வாய்ப்பு இல்லை. 10 மற்றும் 11ஆம் தேதிகளில் மட்டுமே உங்களுக்கு மழை பொழியும். அது வரைக்கும் பனிப்பொழிவாக இருக்கும். ஜனவரி 9 வரைக்கும் உங்களுக்கு பனிப்பொழிவாக இருக்கும். நம்ம எத்தனையோ முறை நம்ம டேட் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்குறோம். நம்ம சொன்ன டேட்ல மழை வராமல் போனதே இல்லை. சரியாக நம்ம சொல்லக்கூடிய தேதிகளில் நமக்கு வந்து மழை வாய்ப்புகள் பெரும்பாலான மாவட்டத்தில் காத்திருக்கு. அதுதான் இப்போ அடுத்து வரக்கூடிய நம்ம தேதிகள் வந்து எந்த மாவட்டத்திற்கு நம்ம கொடுக்குறோம்னா டெல்டாவிற்கும் தென் மாவட்டத்திற்கும் கொடுக்கப்படுது. சரி, இன்றைக்கு எப்படிங்க இருக்கும் வானிலை அப்படின்னா இப்போதான் நம்ம சொன்னோம் 10 மற்றும் 11 மட்டும்தான் மழை இருக்குன்னு. இன்றைய வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக ஒரு சில இடங்களில் அந்த பனிச்சாரல் போல அந்த லேசானது முதல் மிதமான மழை ஏதேனும் ஓரிரு இடங்களில் ஆங்காங்கே பதிவாகக்கூடும். அதிகாலை நேரங்களில் அது ஒரு பனிச்சாரல் போல தான் இருக்கும். ஒரு லேசான சாரல் மழை போல அங்கொன்றும் இங்கொன்றுமாக கடலோரம் மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளில் எதிர்பார்க்கலாம். மற்றபடி வந்து கனமழையோ மிக கனமழையோ எங்கேயும் பதிவாக வாய்ப்பில்லை.
பெரும்பாலான மாவட்டங்களில் பனிப்பொழிவு தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். மழை பொழிவை விட பனிப்பொழிவு தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். எப்போ வரைக்கும்? ஜனவரி 9 வரைக்கும். அதுக்கப்புறம் நம்ம சொன்ன தேதியில கடுமையான கனமழை வந்து அதிகமாக இருக்கும். பகல் நேரங்களில் வெயில் தான் காணப்படும். கடுமையான எச்சரிக்கை, அந்த மாவட்டத்தினுடைய பேரை படிச்சிடலாங்க, எங்கெங்கெல்லாம் மிக கனமழை வரப்போகுது அப்படின்னு. நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை. அதுக்கப்புறமா தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்கள், விருதுநகர், சிவகங்கை போன்ற மாவட்டங்கள், மதுரை, திண்டுக்கல் உள்ளிட்ட இடங்களிலும் கனமுதல் மிக கனமழை எச்சரிக்கை கண்டிப்பாக இருக்கு. ஆகவே தென் மாவட்டத்தில் பல பகுதிகளில் கனமுதல் மிக கனமழை எச்சரிக்கை இருக்கு. இப்போ டெல்டா மாவட்டத்தில் சொல்லாத மாவட்டங்கள் மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி போன்ற மாவட்டங்களில் கனமழையாக கொட்டி தீர்க்கும். அதனால எல்லா இடங்களுக்குமே டெல்டா மற்றும் தென் மாவட்டத்தில் அனைத்து பகுதிகளுக்குமே மழையினுடைய தீவிரம் அதிகமாக இருக்கும். தொடர்ந்து வரக்கூடிய ஒவ்வொரு நாள் அறிவிப்புகளில் நீங்கள் கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. அடுத்ததாக கடலூர், விழுப்புரம் மாவட்டங்கள். கடலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தில் கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு KTCC பொறுத்தவரை மிதமானதிலிருந்து கனமழை மட்டுமே பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்ததாக கடலோர உள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் பரவலாக மிதமான மழை மட்டுமே பதிவாகும். வட தமிழக கடலோர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய மாவட்டங்களில் பெரும்பாலும் மிதமான மழையும் சில இடங்களில் கனமழையாக இருக்கும். அடுத்ததாக உள் மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழையாக இருக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு இங்கெல்லாம் வந்து கனமழை ரொம்ப தீவிரம் இருக்காது. அதிகபட்சமாக லேசானது முதல் மிதமான மழை மட்டுமே உள் மாவட்டத்தில் அந்த ஜனவரி 10 மற்றும் 11 பதிவாகும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அநேக இடங்களில் விட்டு விட்டு பரவலாக மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழையாக எதிர்பார்க்கலாம். ஆகவே மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் அநேக இடங்களில் பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் இந்த மாதத்துல நிச்சயமா அந்த பொங்கல் நாட்கள் நெருங்கும் பொழுது கனமழை வெளுத்து வாங்கி விட்டுரும். அதனால பொங்கல் வந்த பிறகுதான் நமக்கு வந்து கனமழைங்கிறது கிடையாது, வருகிறதுக்கு முன்பதாகவே அதுதான் சொல்றோம் இல்லையா, நிறைய இடங்கள் நமக்கு வந்து பாதிக்கப்படும். குறிப்பா டெல்டா மற்றும் தென் மாவட்டத்தில் பல பகுதிகளில் பலத்த மழை பொழிவுகள் நிச்சயமாக இருக்கு. சென்டிமீட்டர்ல சொல்லணும் அப்படின்னா எத்தனை சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம்னு சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க. நம்ம வந்து கிட்டத்தட்ட நம்ம ஒரு 12 சென்டிமீட்டர்லேருந்து 15 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். பெரும்பாலான பகுதிகளில் கனமழையாக 6 முதல் 9 சென்டிமீட்டருங்கிறது நிறைய இடத்துல பதிவாகிறோம். 6 சென்டிமீட்டர், 8 சென்டிமீட்டர், 9 சென்டிமீட்டர்னு சொல்லி நிறைய மாவட்டங்களில் இந்த அளவு நமக்கு பதிவாகிறோம். ஓரிரு மாவட்டங்களில் மட்டும் 12 சென்டிமீட்டர், 15 சென்டிமீட்டர்னு ஒரே நாளில் நமக்கு பதிவாகிறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. அதில் ஜனவரி 10ஆம் தேதி கனமழையாக தொடங்கி ஜனவரி 11ஆம் தேதி மிக கனமழையாக வலுப்பெறும் அப்படிங்கிறதையும் நம்ம மிக தெளிவாக நம்ம சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் மழை இருக்கா? தைப்பொங்கல், மாட்டுப் பொங்கல் அன்று கனமழை இருக்குமா? மிதமான மழை மட்டும் இருக்கும், கனமழை ரொம்ப அதிகம் இருக்காது.
அதனால் இந்த தேதிகளில் மட்டும்தான் நமக்கு வந்து அதிக அளவு மழை இருக்கும். அதுக்கடுத்து வரக்கூடிய பொங்கல் நாட்களில் சில மாவட்டங்களில் வானம் மேகமூட்டம், சில மாவட்டங்களில் பரவலாக மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்க முடியும். அறிவிப்புகள் கொடுத்துட்டோம், தயவு செய்து உஷாராகிடுங்க. ஏன்னா இதுக்கப்புறமும் வந்து நம்ம தாமதிக்க கூடாது. உங்களுக்கு முன்கூட்டியே தகவல் எல்லாமே அறிவிக்கப்பட்டு வருகிறது. இது ஏதோ தற்செயலாக வரக்கூடிய மழை இல்லை, முன் அறிவிக்கப்பட்ட ஒரு மழை பொழிவுகள். அடுத்தபடியாக தமிழ்நாடு முழுவதும் அநேக மாவட்டங்களில் பரவலாக மழை வரும். இது புயலாக மாறுமான்னு சில பேர் வந்து கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தீங்க. இது வந்து ஒரு புயல் சின்னமாக இருக்கும். வங்கக்கடல்ல இருக்கிற வரைக்கும் ஒரு தாழ்வு பகுதியாக உருவாகி தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று கிட்டத்தட்ட அது ஒரு புயல் சின்னமாகவே பார்க்கப்படுது. ஆனால் அது தமிழகத்தை ஒட்டி நெருங்கி வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா மழையை மட்டுமே அதிக அளவு கொடுக்கக்கூடும் என்று எதிர்பார்ப்புகள் உண்டு. ஆகவே மழையை மட்டும் அதிக அளவில் வந்து இது கொடுத்துட்டு போகும். குறிப்பாக டெல்டா மற்றும் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் அநேக இடங்களில் கனமுதல் மிக கனமழையாக பதிவாகும். இன்னும் ஓரிரு நாட்களில் உங்களுக்கு இது அதிக கனமழையாக மாறுமாங்கிறதையும் உங்களுக்கு அறிவிப்புகளில் கொடுத்துறோம். ஏன்னா தற்போது வரைக்கும் அதிகபட்சம் 12 முதல் 15 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. ஒருவேளை இது 20 சென்டிமீட்டருக்கு மேலே போச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது ரெட் அலர்ட் நம்ம கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா ஓரிரு நாட்களில் உங்களுக்கு அறிவிப்புகளில் வெளியாகும் இது ரெட் அலர்ட்டாக மாறுமா மாறாதான்னு. நீங்கள் தினந்தோறும் வானிலை அறிக்கை கேட்டால் மட்டும்தான் மழை வருமா வராதா அப்படிங்கிற தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். நண்பர்களை நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களிலும் இந்த இடைவிடாத மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். அநேக இடங்களில் கனமழை மற்றும் மிக கனமழையானது தொடர்ந்து நமக்கு வந்து பதிவாகும். மழை பெய்யாத பகுதிகள் தமிழ்நாட்டில் இப்போ ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குங்க. 36 டிகிரி செல்சியஸ், 35 டிகிரி செல்சியஸ் எவ்வளோ வெப்பநிலை வந்து பதிவாகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. தற்போதைக்கு இயல்பான வெப்பநிலை தான் பதிவாயிட்டு இருக்கு. ஆனால் உங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து வெப்பநிலை இதுவே வந்து தாங்க முடியல, வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறீங்க. அப்போனா அடுத்த வருஷம் நிறைய இடங்கள் கிட்டத்தட்ட நம்ம சொல்லியிருந்தோம், இந்த கடந்த ஆண்டில் 2024 நம்ம வந்து அறிவிப்புகளை கொடுத்திருந்தோம். 2025 வெப்பநிலை வந்து கடுமையாக தான் இருக்க போகுதுன்னு. வரக்கூடிய இந்த மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களில் உங்களுக்கு வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் இன்னும் ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். ஆனால் இப்போ உங்களுக்கு வெயிலுடைய தாக்கத்தை குறைப்பதற்காக வரக்கூடிய ஜனவரி 10 மற்றும் 11ஆம் தேதிகளில் இந்த மழையை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்க. உங்களுக்கு வெயிலுடைய தாக்கம் சற்று குறைந்து ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலையானது நிலவுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பிப்ரவரி மாதங்களிலும் மழை தொடரும். பிப்ரவரி மாதங்களிலும் விட்டு விட்டு ஓரிரு நாட்களில் மழை வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நமக்கு அப்படியே வந்து வறட்சியெல்லாம் விட்டு போகாது. இந்த வருஷம் கோடை காலத்திற்கு தேவையான தண்ணீர், அதாவது கோடை காலத்திற்கு சமாளிக்கக்கூடிய போதுமான தண்ணீர் நமக்கு இருக்கிறது. அதனால் எந்த மாவட்டத்திற்கும் தண்ணீர் பஞ்சம் மற்றும் பற்றாக்குறை வரப்போறதில்லை. நீங்கள் கவலைப்படவும் தேவையில்லை. இந்த 10 மற்றும் 11 மட்டும் கனமழை எதிர்பாருங்க. மற்றபடி பெரும்பாலான மாவட்டங்களில் நமக்கு வந்து வானம் ஓரளவு மேகமூட்டமும் அவ்வப்போது மிதமான மழை மட்டும் இருக்கும். ஒரு 2-3 நாட்கள் மட்டும்தான் மழை பொழிவு. அதுக்கப்புறம் நமக்கு இயல்பான ஒரு சூழ்நிலையாக நிச்சயம் நம்ம எதிர்பார்க்கப்படுது. நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் நிறைய ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு நம்ம கொடுத்துருக்குறோம். மறக்காமல் அந்த ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கொள்ளுங்க. பெஸ்ட் ஆஃபரில் போயிட்டுருக்கு. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.